வணக்கம். இப்போ என்ன நிறைய பேர் கேட்குறாங்க, nattukozhi வளர்ப்பில் லாபமா அப்படின்ட்டு கேட்குறாங்க. நான் என்னோடய சொந்த அனுபவத்தில் நான் இதை சொல்கிறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம். இப்போ நிறைய பேர் யூடியூப்பை பார்த்து தான் கோழி பண்ணை ஆரம்பிக்கிறதுக்கு வராங்க 90%. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்ன கோழி வளர்க்கணும், எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் எதுவுமே தெரியாமல் உள்ளே வந்துடுறாங்க. இப்போ நான் எனக்கு தெரிஞ்சுனா உங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து நீங்கள் கோழி பண்ணை ஆரம்பிக்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் கையில் இருக்க முதல்ல வச்சு போட போகிறீங்களா, ஓன் கேபிட்டல், நீங்கள் உங்கள் சொந்த காசு வச்சுருக்கேன் அதை வச்சு பண்ண போகிறீங்க அப்படின்னா அது ஒரு ஓகே, லோ ரிஸ்க் அது. ஏன் அப்படின்னா நீங்கள் இப்போ இது வட்டி கட்ட வேணாம், ஒரு 1 இயர் வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கோழி பண்ணவே ஓரளவுக்கு உங்களுக்கு கையில் வந்து லாபம் கிடைக்க ஆரம்பிக்கும். இல்லை நான் என்கிட்ட கையில் காசு கிடையாது, நான் பேங்க் லோன் மூலமாக போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் ஹை ரிஸ்க் இருக்குது. எதனால் அப்படின்னா, பேங்க் லோன் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதுக்கு நீங்கள் பே பண்ணணும், மாதம் மாதம் இவ்வளோ காசு நீங்கள் பே பண்ணணும், ஒரு இஎம்ஐ மாதிரியே வச்சுக்கோங்களேன். ஆனால் நீங்கள் கோழி பண்ணையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வெயிட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வரும். இன்னொன்று, இடம் நீங்கள் எப்படி செலக்ட் பண்ணுறீங்க பொறுத்து தான் உங்களுக்கு கோழி பண்ணை சக்ஸஸ் ஆகும். கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோப்பு, அந்த வயல்வெளி அந்த மாதிரி இருக்கும். சிட்டி அவுட் சைடு போனீங்கன்னா வீட்டில் வளர்க்கலாம், இல்லை வீட்டுக்கு பின்புறம் வளர்க்கலாம், இல்லை கொஞ்சம் காலியான இடம் கிடைக்கும், ஃப்ளாட் இருக்கும், அதில் நீங்கள் செட்டு போட்டு வளர்க்கலாம். அது நீங்கள் இடத்த தேர்ந்தெடுக்கிறத பொறுத்து இருக்குது. நீங்கள் கிராமப்புறத்தில் வளர்க்கும் போது நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லை, பெரிய நோய் தாக்கம் எதுவும் வராது, இயற்கையாகவே வளரும். நீங்கள் பெரிய ஃபென்சிங் போட்டு அதில் வளர்க்கலாம். சிட்டிக்குள்ளே நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் பெரிய அளவில் நீங்கள் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் பக்கத்தில் வீடு இருக்கும், சேர பண்ணுவாங்க, அந்த மாதிரி பிரச்சனை பண்ணுவாங்க, நிறைய ஸ்மெல் வருது, அதெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. பட்டு கவர்மெண்ட் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆடு மாடு கோழி வளர்க்குறதுல எந்த இடையூறும் கிடையாது. நீங்கள் தாராளமாக பண்ணால் நான் பக்கத்து வீட்டில் பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும். இப்போ ஒரு சிட்டியில் வளர்க்க போகிறீங்க அப்படின்னா வீட்டுக்கு மாடியில் போட்டு வளர்க்கலாம். ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டு இடம் இருக்குது அப்படின்னா நீங்கள் மாடியில் செட்டு போட்டு அதில் ஃபென்சிங் போட்டு நீங்கள் கோழி வளர்க்கலாம், தப்பு இல்லை. நிறைய பேர் பண்ணுறாங்க, நானே பண்ணியிருக்கேன். இன்னொன்று, வீட்டுக்கு பின்னால் இடம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுலேயும் ஃபென்சிங் போட்டு பண்ணலாம். இன்னொன்று, எவ்வளோ அந்த இங்கே வச்சுருக்க இடத்துல எவ்வளோ கோழி வளர்க்க போகிறீங்க அதை நீங்கள் முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். எடுத்த உடனே நீங்கள் ஒரு 100 கோழி 200 கோழி நான் போட போகிறேன்னா அதுலேயுமே ரிஸ்க் இருக்குது. உங்களுக்கு கொஞ்சமாவது அனுபவம் இருக்கணும். இப்போ ஒரு ஆல்ரெடி ஏதாவது ஒரு ஃபார்முக்கு போயிட்டு அவங்க எப்படி வளர்க்குறாங்க, என்னென்ன நோய் வருது, எப்படி தீவனம் கொடுக்குறாங்க, எவ்வளோ அளவு கொடுக்குறாங்க, எந்தெந்த டைமில் கொடுக்குறாங்க, தண்ணி எப்படி வைக்கிறாங்க, எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணணும். இதை யூடியூப்பில் பார்த்தோம், நானும் கோழி பண்ண ஆரம்பிக்க போகிறேன்னு ஆரம்பிச்சிங்கன்னா நான் அது வந்து உங்களை வந்து டிஸ்மோட்டிவேட் பண்ணல, ஓப்பனாக சொல்கிறேன். யூடியூப்பை பார்த்து தொடங்காதீங்க, சின்னதாக ஆரம்பிங்க. ஒரு 10 கோழியோ 20 கோழியோ ஃபஸ்ட்டு வாங்கி வளங்க. இப்போ புதுசாக ஆரம்பிக்க போகிறீங்கன்னா கோழிலே ஆரம்பிங்க. ஒரு 3 மாத கோழி அந்த மாதிரி வாங்கி ஆரம்பிங்க. அந்த நோய் சீக்கிரம் வராது உங்களுக்கு. அப்படியே நோய் வந்தாலும் நீங்கள் மருந்து கொடுக்கும்போது அது வந்து சீக்கிரமே க்யூர் ஆயிரும்.
சின்ன குஞ்சுகளை வளர்த்திங்கன்னா சீக்கிரமே நோய் வரும். இப்போ நீங்கள் ஒரு நாள் குஞ்சு ஒரு 100 குஞ்சு வாங்கி ப்ரூடிங் போட்டு பண்ணுறீங்கன்னா அந்த ப்ரூடிங் செட்டப்பு தெரிஞ்சால் மட்டும்தான் அது பண்ண முடியும். அது ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க அந்த ப்ரூடிங் செட்டப் பண்ணுவாங்க. இப்போ தான் ஆரம்பிக்க போகிறோம், எனக்கு ஒரு 6 மாதம் எக்ஸ்பீரியன்ஸ்னால் அதெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க, வராது. ப்ரூடிங் செட்டப் உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் போட்டு பழக்கமாக இருந்தால் மட்டும்தான் செய்யணும். நீங்கள் பெரிய கோழி வளர்த்து அதுலேருந்து குஞ்சு எடுத்து நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். இல்லை ஒரு 10-20 குஞ்சு நீங்கள் வாங்கி அதை ப்ரூடிங் செட்டப் போட்டு அப்படியே ஆரம்பித்து போங்க. ஏன்னா எல்லாருமே அப்படி தான் வந்திருப்பாங்க. எடுத்த உடனே 100 குஞ்சு 200 குஞ்சு நான் ப்ரூடிங் செட் போட்டு போட போகிறேன்னா நோய் சீக்கிரமாக நோய் தாக்கும். என்ன மருந்து கொடுத்தாலும் குஞ்சுகளை காப்பாற்ற முடியாது. இப்போ 100 குஞ்சு போடுறீங்கன்னா 40-50 குஞ்சு அடி வாங்கிடும். அதை நீங்கள் ரெக்கவர் பண்ணுறதுக்கு நீங்கள் மற்ற குஞ்சுகளை விட்டுருவீங்க. அப்பவும் இந்த ஒன்று ஒன்றா நோய் தாக்கிக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறீங்கன்னா எல்லாமே காலியாயிரும். ஒவ்வொரு ஆள்கிட்டே கேட்பீங்க. மறுபடியும் நீங்கள் யூடியூப்பில் தான் போவீங்க. இந்த மாதிரி நான் குஞ்சு வளர்த்துருந்தேன், எனக்கு நோய் வந்துடுச்சு, என்ன கொடுக்கணும்னு ஆளுக்கு ஒரு மருந்து சொல்லுவாங்க. அதை கொடு, செப்ராஃப்ளாக்சின் கொடுங்க, வைமுறால் கொடுங்க, விஃபினா கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆளுக்கு ஒரு மருந்து சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் ஆரம்பத்திலே 7 நாளில் ஒரு சொட்டு மருந்து போட்டிங்களா, 15 நாளில் சொட்டு மருந்து போட்டிங்களா, 21 நாளில் சொட்டு மருந்து போட்டிங்களான்னு கேட்பாங்க. இந்த சொட்டு மருந்து வேலையே வேண்டாம். நீங்கள் அதை போட்டால் தான் நோய் வருமே. இது வந்து ஒரு மார்க்கெட்டிங் கார்பரேட்டுக்காண்டி கொண்டு வந்துட்டாங்க. நானுமே ஆரம்பத்தில் இந்த சொட்டு மருந்துலாம் கொடுத்து தான் நான் கொண்டு வந்தேன். அதனால் அதெல்லாம் விட்டுருங்க, இயற்கையாக வளங்க. பக்கத்தில் சந்தை இருக்கணும், அப்படி இல்லைன்னா எங்கே வியாபாரம் பண்ண போகிறீங்கன்னு தெரிஞ்சு அந்த இடத்துல நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். என்னென்ன கோழி வளர்க்க போகிறீங்க, நிறைய கோழி இருக்குது, நாட்டுக்கோழியிலே நிறைய வகை இருக்குது, அதை என்ன பண்ண போகிறீங்க? கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் நல்லா நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். விலை எவ்வளோ, மார்க்கெட்டை விட நீங்கள் ஒரு 10 ரூபா குறைச்சி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா மூவிங் ஆகும். சந்தையெல்லாம் போனீங்கன்னா கிலோ 450 ரூபா சொல்லுவாங்க. நீங்கள் அதை விட கொஞ்சம் குறைச்சி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நேரடியாக வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. பெருசாக போட்டி வைக்கிறீங்க, சந்தைக்கு தான் போகணும் அவசியம் இல்லை, அந்த பக்கத்தில் நீங்கள் இருந்தால் போதும். இன்னொன்று, பண்ணை எப்படி இருக்கணும் அப்படின்றது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஃபோட்டோ மட்டும் போட்டிருக்கேன். இப்போ தண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா ஒரே லென்த்தில் தண்ணி வைக்கணும். நீங்கள் அங்கே ஒரு இது, இங்கே ஒரு பக்கம், இந்த மூலையில் ஒன்று அப்படி வைக்கக்கூடாது. ஒரே லென்த்தில் தண்ணி வச்சிட்டிங்கன்னா அதை குடிச்சிட்டு ஓரமாக போய் படுத்துக்கிடுங்க, செர பண்ணாது. தண்ணிக்குள்ளே வந்து மண்ணள்ளி போடாது. நீங்கள் முக்குக்கு முக்கு வச்சிங்கன்னா அந்த காலை வச்சு கிண்டி பண்ண போகிறோம், தண்ணிக்குள்ள அள்ளி போட்டுரும். ஒரே லென்த்தாக வைக்கணும். தண்ணி வச்சாலும் சரி, இற வச்சாலும் சரி, அதுக்கு லைனாக நின்று சாப்பிட்டுட்டு தூர போயிடுங்க. இன்னொன்று, நீங்கள் தோட்டத்தில் வச்சு பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரீயாக ஏதாவது மரத்துக்கு கீழே தண்ணி நீங்கள் அந்த மரத்தில் எப்படி தண்ணி விடுவீங்க, அதை சுற்றி தண்ணி இருக்கும், அது இயற்கையான தண்ணி, அது ஒன்றுமே செய்யாது. அது நீங்கள் புழு வந்தாலும் அது நல்லது தான், அது சாப்பிடும், அது ப்ரோட்டீனான புழு தான் அது. அந்த மாதிரி இப்படி வளர்க்க போகிறீங்கனாலும் இந்த தண்ணிகளையும் யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாகவே தோட்டத்தில் வளர்க்குற கோழிகளுக்கு நோய் தாக்கம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் வீட்டில் வச்சோ இல்லை வீட்டுக்கு பின்னாடி வச்சு வளர்த்தீங்கன்னா நோய் தாக்கம் ஈஸியாக வரும். ஏன்னா நம்ம அடிக்கடி புழங்குற இடம், நம்ம வேஸ்ட்டெல்லாம் அங்கே தான் போடுவோம். ஸோ அதுலேருந்து உங்களுக்கு ஈஸியாக நோய் வரும். அதுமாதிரி பக்கத்து வீட்லேயும் பக்கத்து வீட்டிலேருந்து நோய் வர்றது வாய்ப்பு இருக்குது. அதனால் மனுஷங்களிலேருந்து கொஞ்சம் தள்ளி இருங்க. நம்ம பண்ணைக்குள்ளே போகிறோம் அப்படின்னா நம்மளோட சரி முடிஞ்சிடும். நீங்கள் வெளியிலேருந்து யாராவது கூப்பிட்டு வந்து வரீங்க, வீட்டுக்குன்னு ஆள்கள் நிறைய வரும், வந்து பார்ப்பாங்க. அவங்க வெளியிலேருந்து வரும்போது என்னென்ன பாக்டீரியா அவங்கக்கிட்ட ஒட்டி இருக்கும்னு தெரியாது. அது ஈஸியாக கோழிகளுக்கு வரும். உங்களுக்கு இதில் ஏதாவது தகவல் நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படி.